2016 கல்யாணம் ஆகுது, முதல் திருமணம். அப்போ இருந்தே டிஜே வசி கூட தொடர்பில் இருக்கிறார். இதுதான் செய்தி. அப்போ 16 கல்யாணம் ஆகி 22 டைவர்ஸ் ஆகுது priyanka வுக்கு. டைவர்ஸ் ஆகும்போதும் வசி தொடர்பில் இருக்கிறார், டிஜே வசி தொடர்பில் இருக்கிறார். ரெண்டு பேரும் ஆடுற பாட்டம் கொண்டாட்டம் இதெல்லாமே இன்னைக்கு வீடியோ இருக்கு. அப்போ அந்த priyanka மணிமேகலை மாதிரி பல மணிமேகலையுடைய உழைப்பை திருடியதனுடைய விளைவு விரட்டப்பட்டார். priyanka வை பொறுத்தவரை priyanka வசி தொடர்பு இப்போ இரண்டாம் கல்யாணமோ மூன்றாம் கல்யாணமோ செய்தி வருது. அப்போ இரண்டாம் கல்யாணம் யாரு? ஆனால் priyanka வை பொறுத்தவரை சர்ச்சையின் நாயகி. அப்போ இப்பவும் அந்த சர்ச்சை வெளிவராமல் பாதுகாக்கப்படுகிறது. விஜய் டிவியில் அதே நல்ல பிரச்சனை இருக்கு. மணிமேகலையோடு முடிந்து போகவில்லை. priyanka வால் பாதிக்கப்படுகிற பட்டியலை நீண்டு கொண்டே இருக்கிறது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தொகுப்பாளினி priyanka அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் வந்து நடந்திருக்கு. இந்த இரண்டாவது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் டிஜே வசி என்பவரை வந்து கரம் பிடிச்சிருக்காங்க. டிஜே வசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தோற்றம் வந்து வயதானவராக தெரியுது. ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 கிட்ட வந்து நெருங்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே இரண்டாவது திருமணம் அப்படின்னு வந்துட்டா அந்த அழகு தோற்றம் எதுவுமே பார்க்காம முழுக்க முழுக்க விருப்பத்தின் அடிப்படையில் தான் இறங்குறாங்களா, இல்லை பணம் ஏதாவது அங்கே ஏதாவது ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, priyanka வுக்கு வயசு 32, வசிக்கு டிஜே வசிக்கு வயசு 42, 10 வயசு வித்தியாசம்.
10 வயது,
2016 கல்யாணம் ஆகுது, முதல் திருமணம். அப்போ இருந்தே டிஜே வசி கூட தொடர்பில் இருக்கிறார். இதுதான் செய்தி. அப்போ 16 கல்யாணம் ஆகி 22 டைவர்ஸ் ஆகுது priyanka வுக்கு. டைவர்ஸ் ஆகும்போதும் வசி தொடர்பில் இருக்கிறார், டிஜே வசி தொடர்பில் இருக்கிறார். ரெண்டு பேரும் ஆடுற பாட்டம் கொண்டாட்டம் இதெல்லாமே இன்றைக்கி வீடியோ இருக்குது. ஆனால் priyanka வை பொறுத்தவரை விஜய் டிவியினுடைய ஆஸ்தான தொகுப்பாளினி. மணிமேகலை பிரச்சனை வருகிற பொழுதுதான் priyanka வை இந்த சமூகம் வலைதளங்கள் உற்று நோக்குது. மணிமேகலை என்ன குற்றச்சாட்டு சொல்லிட்டு வெளியே போகிறாங்கன்னா, என்னுடைய உழைப்பை சுரண்டுகிறார், இந்த நிகழ்ச்சி நல்லா வந்துட்டுருக்கு குக்கு வித்து கோமாளி, இப்போ அதை தன்னுடையதாக்கி கொண்டு என்ன டம்மி பண்ணுறாரு, நான் போய் நிர்வாகத்தில் சொல்கிறேன், நிர்வாகம் priyanka வுக்கு சப்போர்ட் பண்ணுது, priyanka வோட மன்னிப்புகள்னு சொல்கிறாங்க. அத்தனை பேர் ஒரே மாதிரி. அப்போ அத்தனை பேருக்கும் பிரியமானவள் தான் priyanka. இதுதான் விஜய் டிவியில் உள்ள சர்ச்சை.
ஒரு செல்ல பிள்ளை மாதிரி.
செல்ல பிள்ளை கைப்பிள்ளை மாதிரி. அப்போ அந்த priyanka மணிமேகலை மாதிரி பல மணிமேகலையுடைய உழைப்பை திருடியதனுடைய விளைவு விரட்டப்பட்டார். மணிமேகலை தூக்கி போட்டு போயிடுச்சு. மணிமேகலையை போன்ற பல பெண்களை இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி பெரிய அளவில் சோபித்து வரும்போது priyanka அதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் பெரியவர் தாமுவே சொல்லாமா, உன் வேலையை பாரு. குக் வித் கோமாளியில் பெரியவர் தாமு என்ன சொல்கிறாரு?
உங்க வேலையை பாரு.
உன் வேலையை பாருமா, என் வேலையை நீ எடுக்காத. அந்த காமெடி நடிகர் ஒருத்தர் இருப்பார், அவர் சொல்லுவார், ஏப்பா காமெடி வேலையை நீ பண்ணாத, அவர் அவர்களுடைய வேலையை அவர் அவர்கள் செய்வதற்கு நீ அனுமதி கொடு. ஏன்னா நிர்வாகம் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. பிரியங்காவுக்கு அவ்வளவு சப்போர்ட் அந்த நிர்வாகம் பண்ணுகிறது. பிரியங்காவிட மன்னிப்பு கேளுன்னு தான் மணிமேகலை சொன்னதான் மணிமேகலை தூக்கி வீசிட்டு போனாங்க. அப்போது இந்த பிரியங்காவை பொறுத்தவரை priyanka வசி தொடர்பு இப்போ இரண்டாம் கல்யாணமோ மூன்றாம் கல்யாணமோ செய்தி வருது. அப்போ இரண்டாம் கல்யாணம் யார்? நம்ம அதுக்குள்ளே அவருடைய தனிப்பட்ட விவகாரம் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் செய்தி பொது வெளியில் வந்துருச்சு.
அவங்களே புகைப்படங்கள் மூலியமா
அப்போ நம்ம கலைஞர்களை பற்றி செய்தியை மக்கள் எதிர்பார்க்குறான். திரைப்பட கலைஞரோ சின்ன கலைஞர் திரையோ பெரிய திரையோ எந்த திரையோ ரசிகர்கள் எதை எதிர்பார்க்குறான்? இவங்களுடைய இந்த புறம் அந்த புறம் எந்த புறம் அந்த எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறான். அப்போ பிரியங்காவை பொறுத்தவரை இந்த விஜய் டிவிலேருந்து கல்யாணத்துக்கு யாருமே போகலை, யாரையுமே அவங்க அழைக்கலை. ஏன் இந்த கல்யாணம் ரகசியமாக நடக்குது? priyanka கல்யாணம்
பப்ளிசிட்டி பிடிக்காம இருக்கலாம் இல்லையா?
பப்ளிசிட்டி பிடிக்கலைன்னா கூட நெருங்கிய நண்பர்கள் புடைசூழ செய்வதாயா திருமணம்?
இரண்டாவது திருமணம்.
இல்லை, அது இரண்டாவது திருமணம், அது திருமணம் செய்பவர் செய்து கொள்பவர் ரெண்டு பேருடைய விருப்பம். இப்போ இதில் பிரியங்காவுடைய அம்மா உயிரினு மேலானது அந்த அம்மா சொல்லுது. priyanka எங்கள் அம்மாவுடைய விருப்பம், நீ உனக்கு எதிர்காலத்தில் பாதுகாப்புக்கு வசியை விட டிஜே வசியை விட ஒரு சிறந்த ஆள் கிடைக்க மாட்டார், அதனால் அவர் திருமணம் செய்து கொள்ளு எங்கள் அம்மா வற்புறுத்தியதின் பேரில் திருமணம் செய்து கொண்டேன். சரி, வாழட்டும், தம்பதிகள் வாழட்டும், 100 ஆண்டு காலம் வாழட்டும். ஆனால் நீங்கள் மணிமேகலை பிரச்சனையை போல மீண்டும் வரக்கூடாது என்பதுதான்.
ஆனா அவங்க ஒர்க் பண்ற அந்த தொலைக்காட்சியில இதற்கு முன்னாடி தொகுப்பாளினிகளா இருந்த 2 தொகுப்பாளினிகளுக்கு வந்து திருமணமான ஒரு வருடத்திலே விவாகரத்து வந்து நடந்திருக்கு. அதே ஒரு விஷயம்தான் priyanka அவர்களுக்கும் நடந்திருக்கு. ஏன் அந்த தொலைக்காட்சியில மட்டும் தொகுப்பாளினிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ச்சியா அந்த மாதிரி நடக்குது?
இல்லை, அது நீங்கள் தொகுப்பாளினியாக இருந்தாலும் சரி, அங்கே வேலை பார்க்கக்கூடிய வேறு யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களுடைய தனிப்பட்ட விஷயந்தான் விவாகரத்தும் திருமணமும் அதை நம்ம விமர்சிக்கவே கூடாது. பாவம் அந்த பெண்கள். அதனால் அவர்கள் நம்ம வருத்தத்தோடு அணுகுவோம். ஒரே வருஷத்தில் ஏமா டைவர்ஸ் பண்ணிட்டீங்க, சேர்ந்து வாழ வேண்டும். ஏன்னா குடும்ப நல கோர்ட்டை டைவர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணால் ஒரு வருஷம் வாய்தா போடுது. ஏன்? மனம் மாறி சேர்ந்துக்குங்க, மனம் மாறி இரண்டு பேரும் வாழ வேண்டும் என்பதுதான். நீங்கள் குடும்ப நல நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்களே அந்த வழக்கை உடனே முடிச்சு வைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அந்த தொகுப்பாளினிகள் ஒரு வருஷத்தில் விவாகரத்து செய்வது என்பது ஒரு வேதனையான விஷயம்தான்.
ஓகே.
அதனால் priyanka, டிஜே வசி இரண்டு பேருமே 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்பதுதான் ரசிகர்களுடைய விருப்பம்.
ஓகே.
ஆனால் priyanka வை பொறுத்தவரை சர்ச்சையின் நாயகி.
அப்போ
அப்போ இப்போவும் அந்த சர்ச்சை வெளிவராமல் பாதுகாக்கப்படுகிறது. விஜய் டிவியில் அதே நல்ல பிரச்சனை இருக்குது. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் priyanka தான் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். priyanka தான் அங்கே தொகுப்பாளினிக்கு தொகுப்பாளினி ஹெட்டு.
ஹெட்டு
ஆனால் priyanka எதை சொல்லுகிறாரோ அதுதான் நிர்வாகம் கேட்கிறது. அப்போ அந்த நிர்வாகத்தில் பல பேர் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களுடைய விருப்பம்.
பாதிப்புங்கிறது அப்ப இருக்கு.
இருக்கு. மணிமேகலையோடு முடிந்து போகவில்லை. priyanka வால் பாதிக்கப்படுகிற பட்டியலை நீண்டு கொண்டே இருக்கிறது.
சரி, இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் மாப்பிள்ளை வந்து ரொம்ப ஒரு வயதான தோற்றத்துல இருக்காரு. தலை, முடி, தாடி எல்லாமே வந்து நரைச்சி ஒரு வயதான தோற்றத்துல இருக்காரு. priyanka வயசுல கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு சின்ன ஒரு 10 வயசு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு வயதான ஒருத்தரை கல்யாணம் பண்றதுக்கு என்ன காரணம்? பின்னாடி அவர் வந்து அதிகம் ஒரு சொத்து உள்ள ஒரு பணம் வாய்ந்த ஒரு நபரா, இல்ல ஒரு பவர்ல இருக்கக்கூடிய ஒரு நபரா, இல்ல காதல் அப்படிங்கிற ஒரு விஷயமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லைங்க, காதலுக்கு கண் இல்லை, காதலுக்கு கண் இல்லை. அது priyanka வுடைய தனிப்பட்ட விருப்பம். நீ எப்படி எதை பார்த்துமா நீ அவ்வளோ லவ் பண்ண, இது எனக்கு பிடிச்சிருந்துது, நான் திருமணம் செஞ்சுட்டேன், அவ்வளோதான். இது பொது வெளியில் விமர்சிப்பதற்கு தகுதி இல்லாத விஷயம்.
இவங்க புகைப்படங்கள் பகிர்ந்ததுக்கு அப்புறம் கேட்ட முதல் கேள்வி அதுதான், என்ன ரொம்ப வயசானவரா இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மறுபடியும் மறுபடியும் கேட்கப்பட்டுச்சு.
இல்லை, அது வயதானவரா இல்லை இளமையாக இருக்கிறார்னு கவலைப்பட வேண்டியது யார்? priyanka. அதனால் அதை திருமணம் ஆன உடனே நம்ம பல கொச்சையான சில வாதங்களை வைத்து மீண்டும் அது ஒரு மனமுறிவை உண்டாக்கி விடக்கூடாது. என்னம்மா வயசான கல்யாணம் பண்ணிட்டேன்னு பல திருமணங்கள் நீங்கள் எதை நோக்கி போகும்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சையை நோக்கி போவது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் சண்டை வந்துச்சுன்னா ஒரு இந்த எல்லோரும் வயசானவன்னு சொன்னால் நான் கேட்கல திருமணம் பண்ணிட்டேன், இப்படியெல்லாம் கூட சர்ச்சை வரும். அந்த சர்ச்சைக்குள் priyanka கண்டிப்பாக வரமாட்டார். காரணம், ஒரு தேர்ந்த முடிவை, ஒரு தெளிவான முடிவைத்தான் priyanka எடுத்திருக்கார். priyanka லண்டனில் இருக்கக்கூடிய, கனடாவில் இருக்கக்கூடிய சகோதரர் ஒருவரை திருமணம் செய்வதாக கூட ஒரு செய்தி இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், ஈழத்து நண்பர், இதில் இருக்கார், கனடாவில் இருக்கார். அவர் எனக்கு சொன்னார், priyanka இப்போது கனடாவில் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஈழத்தமிழனுடைய சகோதரனை திருமணம் செய்ய போகுதுன்னு கூட அவர் சொன்னார். இப்போ அதெல்லாம் நடக்கலை. இப்போ அந்த மணிமேகலை சர்ச்சை வருகிற பொழுது எனக்கு சொன்னார். இப்படி பல சர்ச்சைகள் priyanka வை சுழன்று அடித்த பொழுதிலும் நீங்கள் விஜய் டிவியில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிவிட்டார் priyanka. அதனால்
அது திறமை எதுவும் குறை சொல்ல முடியாது.
இல்லை, நீங்கள் எப்பவுமே திறமை இருப்பவர்கள் தான் நீங்கள் திரையுலகத்தில் நிற்க முடியும். அது எந்த திறமையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அது ஏதாவது ஒரு வகை திறமையாக இருக்கும். அந்த திறமைகளை நம்ம ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது. நதி மூலம் ரிஷி மூலம். நதி எங்கேருந்து உற்பத்தி ஆகிறதுங்கள, தண்ணி வந்து சேருதா? பல ஊர்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி வருதா? பல ஊர்களுக்கு குடிநீராக பயன்படுதா? கால்நடைகள் பல லட்சம் பேர் அதை பருகுதா? அவ்வளோதான். இந்த ஆறு, இந்த நதி எங்கே தோன்றுகிறது ஆராய்ச்சி தேவையில்லை. ஒரு முனிவர் எங்கே தோன்றினார், எப்படி இருந்தாலும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சமூகத்துக்கு சரியாக இருக்காரா, இப்படித்தான். அதனால் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுங்குவாங்க. அதே போல தான் priyanka ஒரு நல்ல தொகுப்பாளினி, நல்ல கலைஞர், அதோடு முடிஞ்சு போச்சு. சர்ச்சைகள் வராத வரை ஒரு நல்ல கலைஞராகவே பார்ப்போம் priyanka வை. சர்ச்சைகள் வந்தால் அந்த சர்ச்சைகளை திரித்து கொள்ள வேண்டியது priyanka வுடைய பொறுப்பு.
திருமணம் அப்படின்னு வரும்போது விமர்சனங்களை நம்ம கவனத்துல எடுத்துக்காம இருந்தா அது ஆரோக்கியமான விஷயம் அப்படின்ட்டு சொல்ல வரீங்களா?
இல்லை, அதாவது திருமணத்தை பற்றி அடுத்தவர்களுடைய கருத்து தேவையில்லை.
இங்க பேசுறாங்கிறது தான் பிரச்சனையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா priyanka எங்கே பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, மணிமேகலை சர்ச்சை வரும்போது தான் priyanka மீது கடுமையான விமர்சனம் வந்தது. அந்த அம்மா விருப்பத்தில் திருமணம் செய்து கொள்வதெல்லாம் அது அவங்க அந்த அம்மாவுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் யாரும் தலையிட முடியாது. நீங்கள் எந்த சட்டமும் அதுக்குள்ளே போக முடியாது. மணிமேகலை குற்றச்சாட்டு, மணிமேகலை போல பல பேர் வெளியே போயிருக்காங்க. பாதிக்கப்படுவதற்கு காரணம் priyanka தான். அதுதான் நம்ம விமர்சனம் பண்ணுறோம். அது விமர்சனம் பண்ணுகிற பொழுது இதுவும் கூட வருதே தவிர இதை வைத்து நம்ம அதை பார்க்க முடியாது.
Okay okay.
அதுதான் முக்கியம். சக கலைஞர்களை, சக தொகுப்பாளிகளை நீங்கள் பெரியவர் தாமுவே அம்மா நீ ஏமா ரொம்ப ஓவர்டேக் பண்ணி எனக்கு ஏன் வேலையை நீ எடுத்துக்கிறேன்னு கேட்குறாரு இந்த குக் வித் கோமாளியில். அப்போது இந்த சர்ச்சை வரும்போது தான் priyanka யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். எத்தனையோ தொகுப்பாளிகள் இருக்காங்க, யாரையும் இவ்வளோ சர்ச்சைக்கு நம்ம எடுத்துக்கிறது இல்லையே. அப்போது ஏன் இந்த சர்ச்சையை எடுத்துக்கிறோம்னா, மணிமேகலை போன்ற மணிமேகலை நீங்கள் அந்த நிறுவனத்திலிருந்தே வெளியேறுது கண்ணீரும் கம்பளையோடு.
அதுக்கு காரணமானவராக priyanka மாறிவிடக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த அத்தனை பேருடைய கோபம் priyanka மேடம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.